வரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை Ar-Rawla நிறுவனத்தின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் உம்ரா செய்ய இருக்கின்றோம். சுருக்கமாக அந்த அமல் எப்படி செய்யணும், உம்ராவுடைய நிகழ்வு முழுமையான முறையில் குளிப்பது, நகங்களை களைந்து கொள்வது, களையக்கூடிய ரோமங்களை ஆண்களும் பெண்களும் களைந்து கொள்வது, நல்ல முறையில் முழுமையான முறையில் குளித்து வாசனை திரவியங்கள் எதுவும் பயன்படுத்தக்கூடாது. குளிப்போ குளிக்கும் போது பயன்படுத்திக்கலாம், அதுக்கப்புறம் வாசனை திரவியங்கள் ஆண்கள் பயன்படுத்தக்கூடாது. எஹ்ராமுடைய ஆடையை அணிந்து கொண்டும் தொழலாம், அணியாமலும் தொழலாம். இப்போ சப்போஸ் நம்ம இங்கே ஊர்ல இருந்து போறோம் அப்படின்னா வந்து இங்க இருந்தே போறோம், மெட்ராஸ்ல இருந்து நம்ம திருச்சியில இருந்து போறாங்க, இந்த ஊர்கள்ல இருந்து போறவங்க இல்லைங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா தாராளமா அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். காரணம், எஹ்ராமுடைய நிலையில ரொம்ப நம்ம மற்ற காலங்களை விட ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். எஹ்ராம் அந்த சூழ்நிலை பாதுகாக்க முடியும் அப்படின்னு உள்ளவங்க தாராளமாக எஹ்ராம் அங்கிருந்து நம்ம கிளம்புற இடத்துல இருந்தே நம்ம எஹ்ராம் கட்டிக்கிட்டே தொழுகலாம். ரெண்டரை கை தொழுது, நஃபில் தொழுகிறது, துவா செய்கிறது. துவா செய்த பின்னால் மூன்று முறை தல்பியா சொல்லுது. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். துவா செஞ்சுட்டு கிளம்பிடுறோம். அதுக்கப்புறம் தல்பியாவை கண்டினியூவா சொல்லிக்கிட்டே இருக்கணும். எந்த வீணான பேச்சுக்கள் எதுவும் இல்லாமல், நம்முடைய செயல் சொல் செயல் எதுவுமே வீணாக இல்லாம தல்பியாகவோ அல்லது குர்ஆன் ஆயத்துகளோ ஓதிக்கொண்டே இருக்க, தஸ்பீஹ் செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நேரா போறோம், ஜித்தால இறங்கணும், ஜித்தாக்கு அடுத்து அங்கிருந்து நம்முடைய நிறுவனத்தின் மூலமாக வரக்கூடிய கைடுகள் வருவாங்க, ஆலிம்கள் வருவாங்க, லேபர்ஸ் எல்லாமே வருவாங்க, பொறுப்புதாரர் வருவாங்க. உங்களுக்கான எல்லா விதமான விஷயங்களும் செய்து ஏற்பாடு கொடுப்பாங்க. உணவுடைய நேரமாக இருந்தால் உணவாக, ஸ்நாக்ஸ் நேரமாக ஸ்நாக்ஸ் கொடுத்து, ஜம்ஜம் தண்ணீர் கொடுத்து, பேரிச்சம்பழம் கொடுத்து, அதுக்கப்புறம் நம்ம ஹரமுக்கு போயிடுவோம். புனிதமான இடத்தை மிதிப்பதற்கு முன்பதாக, நம்முடைய கால் பதிப்பதற்கு முன்பதாக, யாரெல்லாம் அந்த பாக்கியத்தை, இந்த பாவிக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்த உனக்கே எல்லா புகழும், மீண்டும் மீண்டும் வரக்கூடிய இந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்திருந்து துவா செய்யாது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்து நம்ம ஹரமுக்கு போவோம். தல்பியா சொல்லிட்டே போவோம். தல்பியாவை சொல்லிக்கிட்டே இருக்கும். தல்பியாவை சொல்ல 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 நன்மை கிடைக்கும். குனிந்த வண்ணமாக, பணிந்த வண்ணமாக சென்றது, பணிவாக செல்லணும். நம்ம வந்துட்டோம் அப்படிங்கிற ஆர்வம் ஆசை எல்லாருக்கும் இருக்கும். ஆனா கொஞ்சம் பணிவாக தலையை குனிந்த தல்பியா சொல்லிக்கிட்டே போகணும். காபத்துல்லா பார்த்து செய்யப்படக்கூடிய முதல் துவா கபுலாகும். அது எந்த துவாக, ஹலாலான துவாக்கள் எது வேணாலும் நீங்க சொல்ல சொல்லுங்க. பர்சனலா உங்களோட துவாக்கள் செய்யலாம். அல்லது ஹதீஸ்கள்ல குர்ஆன்ல வந்த துவாக்கள் இருக்குது. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அங்க கொஞ்ச நேரம் துவா செய்யறது, ஜம்ஜம் தண்ணி குடிக்கணும். அதுக்கப்புறம் ஹஜ்ருல் அஸ்வத் கல்லுக்கு அருகில் நிறுத்தி வைத்து உங்களுக்கு துவா சொல்லிக் கொடுக்கப்படும். அல்லாஹும்ம இன்னி உரீது தவாஃப ஃபயஸ்ஸிர்ஹா ஃபதகப்பல் மின்ஹா. யா அல்லாஹ், நான் உனக்காக இந்த தவாஃபை செய்கின்றேன், நாடியுள்ளேன், நியத் செய்துள்ளேன். ஃபயஸ்ஸிர்ஹா இதை லேசாக்குவாயாக, ஃபதகப்பல் மின்ஹா, இதை ஏற்றுக்கொள்வாயாக. ஏழு சுத்துக்கள் சுத்தணும். தெரிந்த துவாக்களை ஓதிக்கொள்ளுங்கள். ருக்குனை யமனி வரும்போது ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தும் வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தும் வகினா அஸாபன்னார். ஹஜ்ருல் அஸ்வத் கல்லுக்கு வரும்போது பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் பார்த்து முத்தமிடுற மாதிரி சைக்கினை பண்ணிக்குது. முத்தமிடுற மாதிரி சைக்கினை செய்தாலும் அது முத்தமிட்டதுக்கு சமம் தான். ஏழு சுத்துக்கள் முடிக்கிறது. ஏழு சுத்துக்கள் முடித்த பின்னால் ரெண்டரை மகாம இப்ராஹிம் அருகிலோ அல்லது அது பக்கத்திலோ வாய்ப்பு எங்கு கிடைக்கிறதோ தாராளமாக தொழுதுக்கிறது. வாஜிபான இரண்டு ரக்காயத்துக்கள். அப்புறம் ஜம்ஜம் தண்ணியை குடிக்கிறது. நியத் பண்ணி நம்ம ஹலாலான துவாக்கள், ஹலாலான தேவை எது இருக்குதோ நியத் பண்ணி குடிக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக சஃபா மர்வா. இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லா ஃபமன் ஹஜ்ஜல் பைத அவ் இஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யத்தவஃப பிஹிமா. இந்த குர்ஆன் ஆயத்தை கைடு உங்களுக்கு சொல்லி தருவாங்க, சொல்லுங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் இன்னி உரீது சஇய ஃபயஸ்ஸிர்ஹா ஃபதகப்பல் மின்ஹா. யா அல்லாஹ், உனக்காக வேண்டி இந்த சஇயை நான் நாடியுள்ளேன், செய்ய இருக்கின்றேன். ஃபயஸ்ஸிர்ஹா, இதை லேசாக்குவாயாக, இதை கபூல் செய்வாயாக. ஏழு தடவை சஃபா மர்வா தொங்கோட்டம், ஏழு முறை தெரிந்த துவாக்கள், சூறாக்கள், கலிமாக்கள் எது வேணா நீங்க சொல்லலாம். சஃபா மர்வா பச்சை லைட் எரியும். அந்த இடத்துல ஆண்கள் மட்டும் லேசா தொங்கோட்டம் ஓடுனா போதுமானதுதான். மர்வா சஃபா மர்வா சஃபா மர்வா ஏழு முறை முடித்து இறுதியாக மர்வாவில் ரெண்டு ரக்கை நஃபிலான ரெண்டு ரக்கை தொழுவது. இதுதான் உம்ராவுடைய விஷயங்கள், அமல்கள். இறுதியாக ஆண்களாக இருந்தால் முழுமையான முறையிலே மொட்டை அடிப்பது, முடிகளை மழித்துக் கொள்வது. பெண்கள் தன்னுடைய கூந்தலினுடைய சிறிய ஒரு பகுதியை சுண்டு விரலிலே லேசான முறையில் கட்டி, அந்த அளவு கட்டி லேசான முறையில் வெட்டினால் உம்ரா அவர்களுக்கு முடிவடைகிறது. உம்ராவுடைய சுருக்கமான விஷயம் இதுதான். லேசான அமல்கள் தான். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அமல்களை அங்கே சென்று லேசான முறையில் அமல் செய்வதற்கும் மக்பூலாவதற்கும் மப்ரூர் ஆவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்து தந்தல் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.